பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சமீபத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்கிறாரு. நம்ம நாட்டு மிக கலாச்சாரம் மிகுந்த ஒரு நாடாக இருந்துச்சு, சனாதனத்தை போற்றி புகழக்கூடிய ஒரு நாடாக இருந்துச்சு. ஆனால் வெளியிலேருந்து வந்தவர்கள் நம்ம நாட்டை வந்து சூறையாடி நம்ம நாட்டோடைய கலாச்சாரத்தை அழிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் பதில் நம்ம வந்து பதில் கொடுக்கணும். நாம் வந்து இளைஞர்களுக்கு வந்து அந்த உண்மைகள்லாம் எடுத்து சொல்லி அவர்களை தயார்படுத்தணும் அப்படின்னு பதில் எங்கே போய் நீங்கள் பதில் எடுக்க போகிறீங்க? இப்போ இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்ட்டையும் கிறிஸ்துவர்கள்ட்டையுமா? பைத்தியக்காரத்தனமா இல்லையா இதெல்லாம்? அப்படி வந்து பதில் எடுக்கணுன்னாக்க இதுக்கு முன்னாடி சனாதனத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தது என்ன? பௌத்தமும் சமணம் தானே இருந்துச்சு. அப்போ அந்த கோயில்கள்லாம் பௌத்த கோயில்களையும் சமண கோயில்களையும் ஆட்டையை போட்டு சைவ சமயத்தை கொண்டு வந்தீங்களே, அப்போ அவங்கெல்லாம் வந்து பதில், அந்த பதிலுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை அதாவது சுயமரியாதையோட வாழ்ந்துக்கிட்டு இருந்த மக்களை இன்றைக்கி வந்து அடிமைப்படுத்தி அவர்களை சூத்திரர்கள்னு வச்சு நீங்கள் பிராமணர்கள்னு சொல்லி சனாதனத்தை போதிச்சு இந்த குளறுபடிகள்லாம் செஞ்சது நீங்கள் தானே. அதுக்கு பதில் நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய திராவிட மக்கள்லாம் கொதித்தெளிஞ்சாங்கன்னா நீங்களாம் எங்கே போவீங்க? எங்கே கைபர் கணவாய் வழியாக திரும்பி ஓடிடுவீங்களா உங்கள் நாட்டுகளுக்கு? ஈரானுக்கும் மற்றபடி எகிப்துக்கும் இல்லை ஐரோப்பிய கண்டங்களுக்கும் ஓடிடுவீங்களா? அங்கேருந்து நீங்கள் வந்தவங்க தானே எல்லாம் ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு. இல்லை, இவருடைய மகன் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? அதே அஜித் தோவலுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசனு. அவர் பிஸ்னஸ் பண்ணுறது யாரோட? சவுதி சிட்டிசனோட, ஒரு முஸ்லீமோட தான் பிஸ்னஸ் பண்ணுறாப்புல அஜித் தோவலுடைய பையன். இன்னொரு பையன் அரசியல்வாதி, அவன் வந்து எதுவுமே பேசுறதில்ல. இந்த பங்களாதேஷ் இஷ்யூவாகட்டும் எந்த விஷயமாகட்டும் ஏன் வந்து அவங்களாம் களத்தில் இருங்களே? அதேமாரி இவர் அமித்ஷா உடைய பையன் ஜெய்ஷா, இவருக்கு வந்து என்ன கௌரவமாக பதவி கொடுத்து எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கிறாங்க. அவர் ஏதாவது வாய் திறக்கிறாரா? இல்லை கத்தி கப்படாவெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து நாங்கள்லாம் முஸ்லீம்களையும் கிறிஸ்துவர்களையும் வெட்டி தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராரா? வரமாட்டாங்க. அதே மாதிரி இந்த மாதவனும் போய் செட்டில் ஆகிறது துபாயில். ஏன் இவர்கள்லாம் ஏன் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து நல்ல நல்ல பொசிஷனில் வச்சுக்கிட்டு ஏன் வந்து தலித்துகளையும் மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும் இவங்க? இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய இந்த நாட்டை வந்து மோசமாக கொண்டு போகும். இந்த நாடை வந்து எவ்வளோ மாதவன் ஒரு படத்தில் கூட இந்த துரந்தருங்கிற படத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக இப்போ ஆக்டிங்லாம் பண்ணியிருக்கிறாப்புல. ஆனால் போய் சிட்டிசன் வாங்கிட்டு இருக்கிறது துபாயில். எல்லாம் வந்து நாடகம் ஆடுறானுங்க எல்லாம். ஏன்னா ஏழை இந்துக்களை பையன்களுடைய வாழ்க்கையை வீணாக்கி இவர்களுடைய வாரிசுகளெல்லாம் நல்ல சூப்பராக நல்ல நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து சூத்திர பிள்ளைகளின் வாழ்க்கையை நாசமாக்குறாங்க. மோடி ஒரு தடவை சொன்னார், முஸ்லீம்கள் வந்து கலவரம் பண்ணுறதுக்கும் மற்றபடி கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் லாயக்கு இல்லை, அவர்கள் வந்து பஞ்சர் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாகவும் கேலியாகவும் பேசினார். ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா, ஒரு சிறுபான்மை மக்களை பற்றி இப்படி பேசலாமா அப்படின்ட்டு அவருக்கு என்ன பண்ணுறது, அறிவு அந்த அளவு தான் அறிவு அவருக்கு. ரெண்டாவது, ட்ரெஸ்ஸை வச்சு நீங்கள் வந்து குற்றவாளிகளை வந்து இனம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை மறைமுகமாக தாக்குறார். இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறார், அது வேறு விஷயம். அது அவருடைய அரசியலுக்காக, அரசியல் வாழ்வு நல்லா இருக்கணும், இப்படி இந்த இஸ்லாமிய எதிர்ப்பு எடுத்தால் தான் நாம் முன்னுக்கு வர முடியுங்கிறதுல அவர் ரொம்ப கரெக்டாக காய் நகர்த்துறார். அது போயிட்டோம். இப்போ வந்து அகமது நிஜாம் முஹைதீன் அப்படிங்கிறவர் 2015 ஒரு ரயிலுக்காக காத்திருக்கிறார். ரயில் எப்போ வரும் அப்படிங்கிறது ஒரே கன்ஃபியூஸ் அவருக்கு. அதனால் இந்த ஓலா காடி மூலம்லாம் வந்து சாஃப்ட்வேரை பயன்படுத்தி எப்படி வண்டிகள் வருதோ அதன் மாதிரி நம்ம ஏன் செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர் குழாமோடு சேர்ந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு புது சாஃப்ட்வேர் ஒன்று உருவாக்குறார். வேர் is my train அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்து அதில் வந்து ஜிபிஎஸ் இல்லை, இன்டர்நெட் இல்லை, எதுவுமே இல்லாமலே 2018 இதில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து கூகுள் வந்து கவனிக்கிறாங்க. அடடே, இது சூப்பரான சாஃப்ட்வேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து 320 கோடிக்கு கூகுள் வாங்குது. அதன் பிறகு அது வந்து 10,000 கோடிக்கு மேலே டவுன்லோடு பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துங்க. ஆக ஒரு இளைஞன் வந்து தன்னுடைய பிரச்சனையை தனக்கு மட்டும்னு பார்க்காம அந்த உலகத்துக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இதை செஞ்சது இந்த அகமது நிஜாம் முஹைதீன் இவருடைய பேர். இவர் தான் வந்து 2015 அந்த ஆய்வு ஆரம்பித்து 2018 தன்னுடைய நண்பர் குழுக்களோடு சேர்ந்து இந்த சாஃப்ட்வேரை உண்டாக்கி இன்றைக்கு வந்து எல்லா மக்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக நாம் வந்து பஞ்சர் மட்டும் ஓட்டுறது இல்லைங்க. பஞ்சர் ஓட்டுறது கேவலம் கிடையாது. உழைச்சி சாப்பிட்டாக்க எதுவுமே சரி. நீ வந்து பெரிய மேனேஜராக இருந்துக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு சாப்பிட்டேனாக்க அது வந்து கேவலம் அந்த காசு இல்லையா? அதனால் பஞ்சர் ஓட்டி உழைச்சி சாப்பிட்றது ஒன்றை மாதிரி மக்களுடைய பணத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் அதானிகிட்ட கொடுத்து அதானி வந்து உலக கோடீஸ்வரரை மாத்திர பாரு, அதுதான் கேவலம். பஞ்சர் ஓட்டுறது எந்த ஒரு கேவலமும் கிடையாது. உழைச்சி சாப்பிட்றான் அவன், பஞ்சர் ஓட்டுறான், இல்லை என்ன ஹார்டு வேலை பார்த்தாலும் அவன் உழைச்சி சாப்பிட்றான், அவன் நாட்டை உயர்த்துறான். ஒரு சங்கி என்ன சொல்கிறாப்புல, முஸ்லீம் பெண்கள்லாம் கொடுமைப்படுத்தப்படுறாங்க இந்த ஹிஜாபு பிரச்சனையில், அவர்கள் நீதி கிடைக்கணும், அதுக்காக நான் ஒரு ஹிந்துவான நான் வந்து களத்தில் இறங்குவேன் அப்படிங்கிறாப்புல ரொம்ப ஆக்ரோஷமாக. அட கிறுக்கா, முதல்ல உன் மதத்தில் பார், முஸ்லீம் மதத்தில் என்ன பிரச்சனையோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம், ஹிந்து மதத்தில் என்ன பிரச்சனைகள்னு நான் சொல்கிறேன் பார். உலகிலே எங்கும் இல்லாத விதவை என்ற சமூக கொடுமையை பெண்கள் மீது திணித்தது இந்து பார்ப்பனிய மதம்தான்.
இதில் கூடுதல் பாதிப்புக்குள்ளானவர்கள் பார்ப்பன பெண்கள். மொட்டை அடித்து ரவிக்கையை கழட்டி காவி உடை உடுத்தி மூலையில் உட்கார வைத்து விடுவார்கள். எந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளிலும் பங்கேற்க அவர்களுக்கு உரிமை கிடையாது. பார்ப்பனர்களை பின்பற்றி அவர்கள் வழியில் வாழ முயன்ற வேறு உயர் வர்ணத்தினரிடம் இது வேகமாக பரவியது. ஆனால் இந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை உயர்த்தி பிடிக்கும் பார்ப்பனர்கள் தங்கள் சமூகத்துக்கு அதனால் பாதிப்பு ஏற்படும் போது அதை கைவிட தயங்க மாட்டார்கள். இன்று மொட்டையடித்து காவி புடவை சுற்றி கொள்ளும் பார்ப்பன பெண்களை பார்ப்பது அபூர்வம். ஆனால் பார்ப்பனியத்தை பின்பற்ற துடிக்கும் ஆதிக்க ஜாதி சக்திகளிடம் விதவை கோலத்தை பார்க்க முடிகிறது. காதரின் மேயோ என்ற அமெரிக்க பெண் இந்தியாவை சுற்றி பார்க்க வந்தபோது இங்கு நடந்த சமூக கொடுமைகளை கண்டு அதிர்ச்சி அடைந்து 1923 ஒரு நூலை ஆங்கிலத்தில் எழுதினார். அந்த நூலின் பெயர் இந்திய மாதா. இந்த நூல் வெளிவந்த பிறகு உலகம் முழுவதும் இந்தியாவில் நடக்கும் சமூக அவலங்கள் பரவியது. உலகம் முழுவதும் பேசப்படும் நூலாகிவிட்டது. ஆத்திரமடைந்த காந்தியார் இது சாக்கடை ஆராய்ச்சி என்றும் மேயோ குப்பை தொட்டிகளை தேடி போய் ஆராய்ச்சி செய்யும் குப்பைக்காரர் என்றும் கடுமையாக விமர்சித்தார். பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் நூலில் கூறப்பட்டுள்ள கருத்துகள் உண்மையா இல்லையா என்று கேள்வி எழுப்பியது. பெரியாரின் நெருங்கிய நண்பரும் சுயமரியாதைக்காரருமான கோவை ஐயாமுத்து மேயோ கூற்று மெய்யா பொய்யா என்ற நூலை எழுதி காந்திக்கு பதிலடி தந்தார். அந்த மேயோ இந்தியாவில் விதவைகளை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டார். அதாவது டெல்லியிலிருந்து 145 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பிருந்தாவனம் நகரம் விதவைகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு 15,000 விதவையுடன் கிருஷ்ணரை வணங்கி கொண்டு மோட்சத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல அந்த இந்து நண்பர் வந்து இவர்களுக்கு போய் அந்த விஷயங்கள்லாம் பேசலாம் இல்லையா? ஒரு பெண் விதவையாகிவிட்டால் அவளை புருஷன் வீட்டில் உள்ள அனைவரும் வேலைக்காரியை போலவே நடத்துகிறார்கள். மிகவும் கடினமான வேலைகளையே அவள் செய்ய நேரிடும். அவளுடைய சௌகரியத்தை வீட்டில் எதுவும் எவரும் கவனிப்பதில்லை. ஒரு வேளை சாப்பாடு தான் அவளுக்கு கிடைக்கும். வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடந்தால் அதில் விதவையாகியுள்ளவள் கலந்து கொள்ள முடியாது. விதவை வீட்டில் இருப்பதே மிகவும் அபசகுணம் என இந்துக்கள் கருதுகின்றனர். வீட்டில் உள்ளவர்கள் எவருக்காவது உடம்பு அசௌகரியமாயிட்டால் அதை கவனிக்க வேண்டியது வீட்டில் உள்ள விதவையின் கடமையாகும். எங்கள் மனைவிகளை மிகவும் கொடுமையாக நடத்துகிறதால் அவர்கள் ஒரு வேளை விஷம் கொடுத்து கொண்டு விட்டாலும் கொண்டு விடலாம் என கருதிய எங்கள் முன்னோர்கள் விதவையாய் போய்விட்டால் அவருக்கு பலவித துன்பங்களையும் நிபந்தனைகளையும் ஏற்படுத்தினார்கள் என ஒரு பிரபல இந்து என்னிடம் கூறினார். விதவைகள் விஷயத்தில் இன்னும் சில அபாயகரமான சம்பவங்கள் நிகழ்கின்றன. ஒரு வயதுள்ள ஒருத்தி விதவையாகிவிட்டால் உடனே தன்னுடைய ஆடைகள் மீது எண்ணெயை ஊற்றிக்கொண்டு தன்னையும் தீக்கிரையாக்கிக் கொள்கிறார். விதவையாயிருந்து வீட்டில் உள்ள அனைவரும் துன்பப்படுத்துவதை சகித்து கொண்டிருப்பதை விட இறந்து விடுவதை மேலென எண்ணுகிறார் படம் பிடித்தார் மேயோ. ஆக இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்திலையும் அவுரங்கசீப் காலத்திலையும் தடை பண்ணப்படுது. ஆக முதல்ல நீங்கள் இந்து மதத்தை பாருங்கள் தம்பி.